எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல அவங்களோட வாக்குகள் வந்து அந்த தொகுதியில எப்படி இருக்கும், இல்ல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க திருத்துறைப்பூண்டி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. திருத்துறைப்பூண்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 15 முறை இந்த இதில் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 15 முறை எலெக்ஷன்களில் இந்த தொகுதி வந்து சிபிஐ, அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலாக இருக்குது. கண்டிப்பாக அந்த தொகுதியில் 1962, 1971, 1977, 1989, 1991, 1996, 2001, 2006, 2011, 2021ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக 1967லயும் 2016லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1957லயும், Communist Party of India Marxist பார்த்தீங்க அப்படின்னா 1980லயும் 84லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னொரு விஷயம், அதிமுக அந்த தொகுதியில கால் வைக்கல. அவங்க வந்து சில தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெறல, அதுல எந்த ஒரு தொகுதியும் இருக்கு. அந்த வகையில திருத்துறைப்பூண்டியில் 15 தேர்தல்களில் 10 முறை சிபிஐயும், 2 முறை திமுகவும், 2 முறை சிபிஐஎம்மும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அவங்க பி ஆடலரசன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 72,127 வாக்குகளும் 41.50% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியை தான் பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் கே உமா மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 58,887 வாக்குகளும் 33.90% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த தொகுதியோட ஸ்டாரான கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல வந்து அவங்க போட்டியிட்டு கே உலகநாதன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 33,038 வாக்குகளும் 19% பெற்று இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்கள் நல கூட்டணியிலேயே அதிகமான பர்சன்டேஜ் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பார்க்குறப்போ பாரதிய ஜனதா பார்ட்டி 4வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஜி உதயகுமார் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 3,937 வாக்குகளும் 2.3% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு திருத்துறைப்பூண்டியில மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிபிஐ தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐ இந்த முறை வந்து திமுக கூட்டணியோட அங்கம் வகித்த காரணத்தினால கே மாரிமுத்து அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 97,092 வாக்குகளும் 52.60% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை வந்து இங்க பதிவு செஞ்சிருக்காங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 15% வாக்குகளுக்கு மேல இந்த இடத்துல வந்து வெற்றியோட வித்தியாசங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏறக்குறைய 30,000 வாக்குகள் வந்து இந்த தொகுதியில அவங்க அதிகமா வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல சி சுரேஷ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 67,024 வாக்குகளும் 36.30% மட்டுமே பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஏ ஆர்த்தி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 15,362 வாக்குகளும் 8.3% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருத்துறைப்பூண்டி நாடாளுமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல 2 மக்களவைத் தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியோட ஸ்டாரான கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா சேர்ந்த எம் செல்வராஜ் அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டு 96,929 வாக்குகளும் 46.02% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது திமுக கூட்டணி. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல எம் சரவணன் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு 46,175 வாக்குகளும் 21.92% பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க, தேமுதிக எல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கூட்டணியில் இருந்தும் மிக குறைவான வாக்குகள் 2019 பெற்றிருக்காங்க மக்களே. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பி மாலதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 10,385 வாக்குகளும் 4.82% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு திருத்துறைப்பூண்டியில மீண்டும் அந்த இடத்துல வந்து சிபிஐ தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐ சார்பில் இந்த இடத்துல வி செல்வராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 87,641 வாக்குகளும் 45.33% பெற்று இந்த இடத்துல அவர் மிகப்பெரிய வெற்றியை இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக தனிச்சு போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து சுர்ஜித் சங்கர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல 36,874 வாக்குகளும் 19.07% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி இந்த தடவை எம் கார்த்திகா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 23,868 வாக்குகளும் 12.35% பெற்று இந்த இடத்துல வந்து என்டிஏ கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா பார்ட்டியே முன்னேறி மூணாம் இடத்துக்கு போயிருக்காங்க. அடுத்து பாஜக இந்த இடத்துல நாலாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ரமேஷ் கோவிந்த் SGM Ramesh Govind அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 18,247 வாக்குகளும் 9.44% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருத்துறைப்பூண்டி தொகுதி தேர்தல் 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த 4 தேர்தல்களில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 33.90%, 2019 21.92%, 2021 36.31%, 2024 19.07% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் வச்சிருக்காங்க. பட் ஆனால் வெற்றி பெறும் அளவில் வந்து அதிமுகவுக்கு இந்த தொகுதியில வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருக்கு. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சிபிஐ அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் வந்து அவங்களோட கூட இருக்க காரணத்தினால 2016 41.50%, 2019 46.02%, 2021 52.60%, 2024 45.33% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெறும் அளவில் வாக்குகளை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 1.10%, 2019 4.82%, 2021 8.32%, 2024 12.35% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகள்ல இருந்து 2024 தேர்தலில் மிகப்பெரிய வாக்குகளை வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து திருத்துறைப்பூண்டி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்களா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 2,36,673 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,05,627 ஆண் வாக்காளர்களும் 1,21,038 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 8 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப வாக்காளர்கள் திருத்துறைப்பூண்டியில் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 39,082 ஆண்களும் 40,911 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 49,488 ஆண்களும் 51,804 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்குள்ள இருக்கீங்க, 60க்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 27,057 ஆண்களும் 28,323 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் இந்த தொகுதியிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஆண்களை விட பெண்களும் அதிகமாக இந்த இடத்துல இருக்காங்க. அடுத்து திருத்துறைப்பூண்டி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 3 தேர்தல்களில் எவ்வளவு சதவீதம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்துருவோம். அந்த வகையில் 2011 80.60%, 2016 78.20%, 2021 84.50% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து ஒரு 80% வாக்குகளுக்கு மேல பதிவு பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 79.67% வாக்குகள் பெற்று இந்த இடத்துல வந்து 80% பக்கமாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கண்டிப்பா இந்த மக்கள் 100 பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே. அடுத்து திருத்துறைப்பூண்டி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருத்துறைப்பூண்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊர்ல கண்டிப்பா திமுக தான் அதிகம் இப்போ வரைக்கும் பெற்றுட்டு வெற்றி பெற்றுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ இந்த தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவது அப்படிங்கிறது மிக சுலபமான விஷயங்கள் கிடையாது. ஆனா ஏன்னா இந்த 57, இந்த 67, 50, இந்த 60 வருஷம் சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக அதிமுகவால் இந்த இடத்துல வந்து இந்த தொகுதியை கைப்பற்ற முடியல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இடத்துல கம்யூனிஸ்டுக்கு கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக இருக்க காரணத்தினால திமுக கூட்டணியில தான் அவங்க அங்கே வைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வாக்குகள் 44.82% 84,506 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ திமுக கூட்டணி என்ன மாதிரி எப்படியெல்லாம் முடிவெடுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருத்துறைப்பூண்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பலமா இருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடந்த அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்க 30.06% 56,673 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது வந்து எந்த மாதிரி எப்படியெல்லாம் வாங்க போறாங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு எல்லா தொகுதியிலும் கொஞ்சம் வாக்குகள் வந்து கூட வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி வந்து இப்போதைக்கு பாஜகவோட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அதை பின்வரும் ஓட்டுகள் பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 10.51% 19,822 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலும் நாங்கள் தனிச்சு தான் போட்டியிட போறோம் அப்படிங்கிறத வந்து சீமான் அவர்கள் தெளிவுபட தெரிவித்த காரணத்தினால 10.10% வாக்குகள் வந்து இந்த தொகுதியில பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த தொகுதியில் கொஞ்சம் வாக்குகள் வந்து கூட வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த வகையில் இதுவும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ நாம் தமிழரோட பொறுப்பு எப்படி இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க, அவங்க எப்படி எந்த தொகுதியை வந்து கைப்பற்ற போகிறாங்க, இல்லை கைப்பற்றும் அளவுக்கு வாக்குகள் இல்லைனாலும் ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு இந்த தொகுதியில் கொஞ்சம் பலம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.80% 26,021 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அவங்க வந்து தன்னோட பிரச்சாரங்களை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும், கண்டிப்பாக வந்து வெற்றி பெறணும் நோக்கில் வந்து கண்டிப்பாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க மக்களே. கண்டிப்பாக வந்து அந்த வகையில் வந்து யங்ஸ்டர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுக்கு பயங்கர பலமாக இருக்க காரணத்தினால விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து நம்பிக்கையோட இருக்காரு. ஸோ அந்த வகையில் எப்படி வந்து அந்த வாக்குகள் விழப்போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பிரச்சாரத்தின் போது வந்து சில பிரச்சனைகள் வந்து தவெகவுக்கு நடந்தாலும் அந்த சட்ட ரீதியாக பல பிரச்சனைகளை வந்து அவங்க தீர்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கான வாய்ப்புகளை தேடி அவங்க கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து தன்னோட கொள்கைகளை எடுத்து கூறி கண்டிப்பாக வாக்குகளை சேகரிக்க மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அதளவுக்கு விஜய், ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியை எப்படி வந்து நடத்தணும், எப்படி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ தான் அவர் கற்றுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் கற்றுருப்பாரு. ஸோ எத்தனை வியூக வகுப்பாளர் வந்து அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் போராடும் அப்படிங்கிறத எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி இருந்தால், இந்தந்த கட்சிகள் இருந்தால் இந்த வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அறிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸை நான் பின்னாடி சொல்கிறேன். அதுதான் வந்து தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு. அதிமுக கூட்டணியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 30.06% மட்டுமே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாஜகவுக்கு இந்த தொகுதியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இல்லைனாலும் பாமகவுக்கும் அந்த அளவுக்கு இல்லை. தேமுதிக அதிமுக கூட்டணியில் யாருக்குமே வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிமுக மாதிரி தான் எங்களுக்கு கொஞ்சம் சற்று பலம் குறைந்து தான் காணப்படுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா திருத்துறை, அதாவது திருவாரூர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் கருணாநிதி அவர்களோட தொகுதி கூட திருவாரூர் தான். ஸோ அவங்க பிறந்த ஊர் அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பாக வந்து இந்த தொகுதியில் திமுகவோட இந்த மாவட்டத்திலே திமுகவுக்கு தான் அதிகமான பலம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து திமுக விட்டுத்தரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. ஸோ அதை வந்து கண்டிப்பாக காப்பாற்றிப்பாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து சிபிஐ வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள், அதாவது அவங்களோட கூட்டணியில் இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அவங்க இந்த வேலைகளை பார்க்க கண்டிப்பாக அவங்க விட மாட்டாங்க. கண்டிப்பாக அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு டஃபஸ்ட் ஜாபாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை எப்படி வந்து கவர் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வெற்றி பெற போகிறாங்க, இபிஎஸ் அவர்கள் எப்படி எல்லாம் வியூகம் வகுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய பலத்தோட இருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக அப்படின்னு போன்ற கட்சிகள்லாம் பல கட்சிகள் இவங்களோட இருக்காங்க. சில சில சங்கங்களும் இவங்களோட தான் இணையில இருக்காங்க. ஸோ அதனால வச்சு பார்க்குறப்போ திமுக கூட்டணியை இந்த இடத்துல வந்து சிபிஐ கூட இருக்க காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வந்து தொடர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கு. 44.82% வாக்குகள் வந்து கண்டிப்பாக பெற்று வெற்றி, மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு திமுகவுக்கு இந்த தொகுதியில பலம் இருக்கு. திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50-60 தொகுதியில் அவங்க வந்து இந்த தடவை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வெற்றிங்கிறது அவங்களுக்கு இப்பயே கண்ணுன்னு தெரியுது. அவங்க வெற்றி பெறுவதற்கு 124, 125 பெற்றாங்கன்னா, தனிச்சு போட்டிட்டு பெற்றாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக 125 தொகுதி தனி பெரும்பான்மை வந்துச்சு அப்படின்னா திமுக கண்டிப்பாக ஆட்சி அமைச்சிருவாங்க. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதி நல்ல சுவாரஸ்யமான தொகுதியா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10.5% வாக்குகளுக்கு மேலே இங்கே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கொஞ்சம் கடந்த காலங்களெல்லாம் கொஞ்சம் வாக்குகள் வந்து அதிகமான அளவில் வாங்கியிருக்காங்க. கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் கூட இந்த தொகுதியில் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. தனிச்சு நின்று அந்த வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ தனிச்சு போட்டியிட்ட நாம் தமிழருக்கு இந்த வாய்ப்புகள், இந்த வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுவே வந்து அவங்க கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக கூட்டணியில் எங்கேயாச்சும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து போட்டியிடுறதுக்கு சிபிஐக்கு 90%, 95% வாய்ப்புகள் தான் திமுக கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்க்குறப்போ கண்டிப்பாக சீமான் அவர்கள் திமுகவோட சேர மாட்டாரு. சேர்ந்தாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வெற்றி பிரகாசமா இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த வகையில சீமான் அவர்களோட மனநிலைமை எப்படி இருக்கு, அவர் என்ன பண்ண போறாரு, அவர் எப்படி யோசிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அவர் கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் விவாதிக்கல. கூட்டணி சேருவாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பா சேர மாட்டேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத எப்படின்னு பார்க்கலாம் மக்களே. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.80% வாக்குகள் தனிச்சு போட்டியிட்டா இந்த இடத்துல அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸோட பலம் அப்படிங்கிறது வந்து திமுக அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க காரணத்தினால அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பவர் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் குறைவாக கொடுப்பாங்க. ஏன்னா திமுக அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்க காரணத்தினால தமிழக வெற்றி கழகத்துக்கு குறைந்தபட்ச வாக்குகள் கிடைக்கிறதா வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் எப்படி பண்ண போறாரு, ஏன்னா அவர் கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயும் சொல்லல மக்களே. கண்டிப்பாக கூட்டணி சேருவாரு அப்படிங்கிறதே வந்து அவர் கூறாத காரணத்தினால கண்டிப்பாக கூட்டணிகளை பற்றி அவங்க விவாதிக்க மாட்டாங்க. கூட்டணிகளை பற்றி அவங்க என்னைக்குமே யோசிக்காத காரணத்தினால தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் கண்டிப்பாக அந்த கட்சியோட நிலை வந்து உயரும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்ல இருக்கு. ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் உணர்ந்திருப்பாரு. நாமெல்லாம் வந்து நான் வந்து சும்மா ஒரு டேட்டா அனலிஸ்டாக தான் வேலையை பார்க்குறேன். ஸோ அவங்களுக்குலாம் இதை விட நிறைய அழகாக தெரியும். ஸோ அதை எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு காணொலிகள் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எல்லா நாளும் எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்காக எடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.